Tamil Murasu நாளிதழ் தனது 90வது ஆண்டு விழாவை கொண்டாடுகிறது. நான் இதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். தமிழ் முரசின் 90 ஆண்டு கால வரலாற்றில் சுமார் முக்கால் பகுதி இந்த சமுதாய மாற்றத்தில் அது தீவிரமாக ஈடுபட்டது. அந்த காலகட்டத்தில் சமுதாய மாற்றத்தை விரும்பிய ஆயிரக்கணக்கானோர் இருந்தனர். அந்த சமுதாய மாற்றத்தின் எதிரொலி சில சமயங்களில் தமிழகத்தில் எழுந்த சமூக புரட்சியால் கூட நடந்தது. அனைவரும் தமிழில் படிக்க தெரியாவிட்டாலும் தமிழ் முரசு கொண்டு வந்த செய்திகளை படித்தவர்கள் பலரோடு பகிர்ந்து கொள்ளும்போது ஒரு சமூக புரட்சி ஏற்பட்டது. அந்த சமூக புரட்சியின் அடிப்படையில் பல வகையான முன்னேற்ற சிந்தனைகள் செயல்பட்டன. எடுத்துக்காட்டாக தமிழ் பள்ளிகள் தொடங்கப்பட்டன. கையில் பணம் இல்லாவிட்டாலும் பார்த்த இடங்களிலெல்லாம் ஒரு 40-50 தமிழ் பள்ளிகளை பல்வேறு இடங்களில் தொடங்கினார்கள். அதே மாதிரி தொழிற்சங்க இயக்கத்தை எடுத்துக்கொண்டால் தொடக்க காலத்தில் போருக்கு, இரண்டாவது உலக போருக்கு பிறகு நடந்த தொழிற்சங்க இயக்கத்தில் கணபதி, வீரசேனன் பல பேர் வந்து இந்த தமிழ் அடிப்படையில் தான் எழுந்தார்கள். அதாவது ஒரு தொழிற்சங்க புரட்சியில் கூட தமிழ் முரசுக்கு இடம் இருந்தது. ஆயினும் சிங்கப்பூரில் அரசியல் மாற்றங்கள் ஏற்பட்டன. தமிழ் முரசு வந்து அந்த அரசியல் மாற்றங்களுக்கு ஏற்ப தன்னை தயார்படுத்தி கொண்டு சமுதாயத்தில் தொடர்ந்து பணியாற்றியது. எடுத்துக்காட்டாக 50களில் தொழிற்சங்கங்கள் ஒடுக்கப்பட்ட காலத்தில் தமிழ் முரசு வந்து தமிழை முன்வைத்து தமிழ் பள்ளிகள், தமிழ் கல்வி, சீர்திருத்த சிந்தனைகள், முக்கியமாக இவையெல்லாம் முன்வைத்து செயல்படக்கூடிய தமிழர் திருநாள் என்ற நிகழ்ச்சியை சிங்கப்பூரில் மட்டுமல்ல, மலாயா முழுவதும் தோட்டங்களிலெல்லாம் எதிரொலிக்க செய்தது. இதை வந்து ஆங்கிலத்தில் சோஷியல் இன்ஜினியரிங் என்று சொல்லலாம், தமிழகத்தில் சமுதாய புரட்சி என்று நாம் சொல்லலாம். அதாவது தமிழ் முரசு வந்து இந்த நாட்டின் ஒரு அடையாளம். 4 அதிகாரத்துவ மொழிகளை பற்றி நாம் பேசும்போது தமிழுக்கென ஒரு நாளிதழ் இல்லாமல் இருந்தால் அந்த அடையாளம் முழுமை பெறாது. இதனை பற்றி 80களிலும் 90களிலும் நான் பலவாறாக விமர்சனம் செய்திருக்கிறேன். அதாவது இந்த SPH group உருவாக்கப்பட்ட போது ஆங்கிலம், மலாய், சீனத்தை மட்டும் வைத்திருந்தார்கள். எனது மேடை பேச்சுக்களிலெல்லாம் நான் கூறியது என்னவென்றால், இது 3 கால் குதிரையாக ஓடிக்கொண்டிருக்கிறது, இதனுடைய ஓட்டம் சரியாக இல்லை என்று. ஏனென்றால் தமிழ் பத்திரிகையை விடுத்து விடுத்து இந்த குழுமம் ஏற்பட்டிருந்தது. ஆனால் பிற்காலத்தில் இந்த குழுமத்தில் தமிழும் சேர்க்கப்பட்ட பிறகு நான் நினைக்கிறேன் சிங்கப்பூருக்கு சரியான அடையாளத்தை இந்த தமிழ் பத்திரிகையும் தமிழ் மொழியும் தேடி தந்திருக்கிறது என்று நினைக்கிறேன்.